இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரானின் அணுமின் நிலையங்களை இலக்கு வைக்கும் இஸ்ரேல், அச்சத்தில் ஐநா. ஓய்வூதியக்காரர்களுக்கு பேரிடி, அரசு அதிரடி நடவடிக்கை. யாழ் மக்களின் வெளிநாட்டு மோகம், கோடிக்கணக்கில் மோசடி செய்த பெண் கைது. பாகிஸ்தானில் இயற்கை பேரழிவு, 39 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேலில் இருந்து 32 நாடுகளுக்கு பறந்த கடிதம். ஈரானின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களுக்கு பதிலாக ஈரானின் அணுமின் நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் பதிலடி கொடுக்கலாம் என ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பாளர்கள் அஞ்சுகின்றனர் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்ற இஸ்ரேலின் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு ஈரானை தாக்குவதற்கு சரியான நேரத்திற்காக காத்திருப்போம் என்று ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பு குழு அச்சம் தெரிவித்தது. சிறிய நாடாக இருந்தாலும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் இருக்கும் இஸ்ரேல் அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் இராணுவ தளபாடங்களை கொண்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்திடம் சுமார் 400 அணு ஆயுதங்கள் உள்ளன. இந்த போர்க்கப்பல் பொருத்தப்பட்ட ஏவுகணைகள் மூலம் ஈரானின் அணுமின் நிலையங்களை இஸ்ரேல் தாக்கினால் ஈரானால் தாக்குதலை தடுக்க முடியாது என்றும் அணுவெடிப்புகள் பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். அணுமின் நிலையங்களை தாக்குவதன் மூலம் இஸ்ரேல் உடனடியாக ஈரானை சிதைக்க முடியும் என்று அணுசக்தி கண்காணிப்பாளர்கள் விளக்குகின்றார்கள். ஈரான் கடந்த 13ஆம் திகதி ஏவுகணை மற்றும் ஆட்கள் இல்லாத விமானங்களை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இது சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தை இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலால் அழித்ததற்கும் ஈரானிய புரட்சி படையின் இரு தலைவர்களின் மரணத்திற்கும் பதிலடியாக இருந்தது. ஈரானில் இருந்து இஸ்ரேலை குறிவைத்து வந்த ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை இஸ்ரேலிய இராணுவம் தாக்கி அழித்தது. இது அமெரிக்கா மற்றும் பிரிட்டனில் இருந்து மட்டுமல்ல, ஜோர்தானில் இருந்தும் ஆதரவை பெற்றது. அதன்படி ஈரான் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. ஈரான் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய போர் அமைச்சரவை கூடி ஈரானுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தது. இதன்போது ஈரானுக்கு சரியான நேரத்தில் இஸ்ரேல் பதிலளிக்கும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை நிபந்தனையின்றி ஆதரிக்கும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஈரானுடனான மோதலை தவிர்க்குமாறு இஸ்ரேலை கேட்டுக்கொண்டன. எனினும் எதிரி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் உரிமை இஸ்ரேலுக்கு இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இருந்து வெளிநாடு சென்றுள்ள 485 பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழை வழங்காத காரணத்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஓய்வூதியம் பெறுவோர் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை உயிர்வாழ் சான்றிதழை ஓய்வூதிய திணைக்களத்திடம் வழங்குவது கட்டாயமாகும். இல்லையெனில் ஓய்வூதிய தொகையை நிறுத்த ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும். இதேவேளை 2023ஆம் ஆண்டு 1061 பேரின் ஓய்வூதியம் செல்லுபடியாகும் சான்றிதழ் வழங்காத காரணத்தினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் அதில் 576 பேர் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். மேலும் 2022ஆம் ஆண்டு செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்காததால் 2833 பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இதுவரை 1250 பேர் மட்டுமே தங்கள் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் செல்லுபடியாகும் சான்றிதழ்கள் வழங்கப்படாமையால் அவர்களின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதனை மீண்டும் செயற்படுத்துவதற்கு ஓய்வூதியம் பெறுவோர் உரிய சான்றிதழ்களை தூதரகத்திற்கு தனிப்பட்ட முறையில் வழங்க வேண்டும் எனவும் திணைக்களம் கூறுகின்றது. வசிப்பிட சான்றிதழை தூதரகத்தால் இலவசமாக சான்றளிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களிடம் சுமார் 2,50,00,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்து கொழும்பில் தலைமறைவாகி இருந்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாகவும் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும் சமூக ஊடகங்களூடாக விளம்பரங்களை செய்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பலரிடம் சுமார் 2.5 கோடி ரூபாய் பணத்தினை மோசடி செய்துள்ளார். மோசடி தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த வேளை குறித்த பெண் கொழும்பில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பிரகாரம் கொழும்பு காவல்துறையினருக்கு அறிவித்து காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். கொழும்பிலும் அப்பெண் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளாரா என்பது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாண காவல்துறையினரிடம் அவரை கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக குறைந்தது 39 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உயிரிழந்தவர்களில் சிலர் விவசாயிகள் எனவும் அவர்கள் கோதுமை அறுவடை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த வெள்ளத்தில் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலம் மிக பெரும் சேதத்தை சந்தித்துள்ளதுடன் அந்த மாநிலத்தில் 3 நாட்களில் 21 பேர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்தை சந்தித்திருந்தது.
இதில் 1700க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததுடன் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டும் கனமழை பெய்து வருவதால் பாகிஸ்தானின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மண்சரிவு அபாயத்தை விடுத்துள்ளது. ஈரானுக்கு பெரும்பாலான நாடுகள் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 32 நாடுகளுக்கு இன்று கடிதங்களை அனுப்பியதாகவும் ஈரானிய ஏவுகணை திட்டத்திற்கு தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பல நாடுகளின் வெளியுறவு மந்திரிகள் மற்றும் உலகின் முன்னணி நபர்களுடன் பேசியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரானின் இராணுவ படையை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஈரானின் இந்த தாக்குதல் தீவிரமாவதற்கு முன்னர் நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதன் பின்னணியில் ஈரான் இஸ்ரேல் போர் அச்சுறுத்தல் குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு தலைவர், நாங்கள் குன்றின் விளிம்பில் இருக்கின்றோம், நாங்கள் அதிலிருந்து விலகி பின்னோக்கி செல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக பிரான்ஸ் ஜனாதிபதி Emmanuel Macron, German chancellor Olaf Scholz மற்றும் பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரூன் ஆகியோர் இதே போன்ற முறையீடுகளை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.